கீதா இளங்கோவன் எழுதிய துப்பட்டா போடுங்க தோழி மினி மேஜிக், அதை வந்து வாங்குறவங்க கோதாமணி அக்கா.
ஸோ இந்த புக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. நம்மளுடைய பெஸ்ட் செல்லர் துப்பட்டா போடுங்க தோழி. அந்த புக்குடைய ஒரு மினி மேஜிக்னு சொல்லி ஒரு மினியேச்சர் வெர்ஷன் போட்டிருக்கோம். காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்கறதுக்கு மிகச்சிறந்த நூலாக இது இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து இதை வந்து புதுசாக இந்த மினி மேஜிக்கை போட்டிருக்கோம். ஸோ ஆதரவு கொடுப்பீங்க நம்புறேன். Thank you.
Actually நான் அந்த புக்கு படிச்சிருக்கேன், நல்ல புக்கு. பெருசாக இருக்கிற போது நல்லா இருக்கும், குட்டியாக இருக்கிறதும் நானும் படிக்கிறேன், எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. வந்து கீதா இளங்கோவன் எழுதிய துப்பட்டா போடுங்க தோழி மினி மேஜிக், இதை பேசுறதுக்காக கோதாமணி அக்கா வருவாங்க.
வழக்கமான நூல் வெளியீடுகள்ல இருந்து இந்த ஹர் ஸ்டோரிஸுடைய குழந்தைகளுக்கான இந்த வெளியீட்டு விழா வேறுபட்டிருக்கு, முற்றிலுமாக வேறுபட்டிருக்கு. ஏன்னா எனக்கு உண்மையாக ஏதோ ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி வித்தியாசமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. 2 வருடங்களுக்கு முன்பு சென்னை கிறித்துவ கல்லூரியில இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கும் போது தோழர் கீதா அவர்களுடைய துப்பட்டா போடுங்க தோழி நூல் வெளியீட்டு விழா நடந்தது. ஹர் ஸ்டோரிஸ் போர்ட்டல்ல தொடராக அவங்க எழுதிட்டு வந்தது. அந்த கட்டுரைகள்லாம் தொகுக்கப்பட்டு நூல் வடிவம் பெற்று வெளியீட்டு விழா நடந்தது. அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு போக முடியலையேன்ற வருத்தம் அப்ப எனக்கு இருந்தது. என்னுடைய சீனியர் நண்பர் தான் அன்றைக்கு நூல் வெளியீட்டு விழா அப்ப அதற்கான நூல் அறிமுக உரை கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு நான் இந்த மேஜிக் மினி வெர்ஷன் துப்பட்டா போடுங்க தோழி நூலுக்கு அறிமுக உரை வழங்குறதுல மகிழ்ச்சி. ஹர் ஸ்டோரிஸுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தை இலக்கியங்கள் தமிழ்ல குறைவுதான். இப்பதான் சமீப காலமாக தான் நிறைய புத்தகங்கள் குழந்தைகளுக்காக தமிழ்ல எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா மொழிபெயர்ப்பு செஞ்சு நிறைய தமிழ்ல வந்திருக்கு கதைகள். ஆனா தமிழ்லயே எழுதப்படுற இலக்கியங்கள், அதுவும் குழந்தைகளுக்கான இலக்கியங்கள் மிகவும் குறைவு. இப்ப ஹர் ஸ்டோரிஸ் ஒரே நாள்ல இந்த 15 நூல்கள் வெளியிடுறதுல உண்மையாகவே மகிழ்ச்சியா இருக்கு. இதன் மூலமாக நிறைய குழந்தைகள் வாசிக்க தொடங்குவார்கள். ஏற்கனவே வாசிப்பில் இருக்க குழந்தைகள் இதன் மூலமாக நிறைய கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள். அந்த வகையில உண்மையாகவே ஹர் ஸ்டோரிஸுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கிக் கொள்கிறேன். துப்பட்டா போடுங்க தோழி 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹர் ஸ்டோரிஸ்ல அவங்க தொடரா எழுதிட்டு வரும்போதும் பெரும் பேசு பொருளாக இருந்தது. நூல் வடிவம் பெற்ற பிறகுமே பேசு பொருளா இருந்தது. இப்பவுமே அதை பேசாத நபர்களே இல்லை. அதே போலதான் லதா, தோழர் லதா அவர்களுடைய கழிவறை இருக்கையும்.
துப்பட்டா போடுங்க தோழி கட்டுரை வடிவத்துல எல்லாருமே படிக்கிறதுக்கு, அதாவது நல்ல வாசிப்பு அனுபவம் இருக்கவங்க, தொடர்ச்சியாக வாசிக்கிறவங்க படிக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்னொன்னு, அந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொள்ள முயற்சிப்பவர்கள், உள்வாங்கி கொண்டவர்கள் படிக்க ஏதுவா இருக்கும். இதையே குழந்தைகளுக்கு துப்பட்டா போடுங்க தோழி கொண்டு போய் சேர்க்கறதுக்கான காரணம் என்ன, அதோடைய விளைவு எப்படி இருக்கும்? குழந்தைங்க எப்பவுமே சின்ன சின்ன புத்தகங்கள் படிக்க தொடங்குறது தான் நல்லது. பெரிய புத்தகங்கள் அவங்களுக்கு படிக்க ஏதுவா இருக்காது. அந்த வகையில இந்த புத்தகம், ஏன்னா எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்னதா அழகா கைக்கா அடக்கமா இருக்கிறது பார்க்கும்போது நம்மளும் குழந்தையா இருந்திருக்கலாம் போல. ஏன்னா நிறைய புத்தகங்கள் அதோடைய தலைப்பும் குழந்தைகளை கவர விதமா இருக்கு. உள்ளேயுமே நிறைய வார்த்தைகள்லாம் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன பக்கத்துக்கு சின்ன சின்னதா இருக்கு. கட்டுரை பெரிய கட்டுரையா இருந்தது. இதுல அதுல கட்டுரையுடைய சாராம்சம் என்னமோ அதை மட்டும்தான் இதுல உள்ளடக்கி ஒரு நூல் வடிவத்துல கொடுத்திருக்காங்க. அந்த வகையில குழந்தைகள் படிக்கிறதுக்கு இந்த அதான் கொஞ்ச நேரத்துல அவங்களுமே படிச்சிடலாம். நம்ம எப்படி அந்த பெரிய புத்தகத்தை கொஞ்ச நேரத்துல படிச்சிடலாம்னு சொல்றோமோ அதே போல ஒரு வாரத்துல அவங்களுமே படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இது அவங்க கைக்கு போய் சேரும். பெண்ணியம் சார்ந்து, பெண்களுக்கே பெண்ணியம்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க, என்னன்றது இன்னுமே அவங்களுக்கு தெரியல. நிறைய பெண்கள் சொல்லிட்டாங்க அவங்க. அந்த பட்சத்துல குழந்தைங்க கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கறது, ஏன்னா நம்ம சொல்லுவோம் சின்ன வயசுல இருந்தே சொன்னா ஒருவேளை புரிஞ்சுப்பாங்களோ, சின்ன வயசுல ஏதாவது சொல்லி வளர்த்துருக்கணும்னு சொல்லுவோம்ல. அப்ப சின்ன வயசுலயே சொல்லி வளர்க்கணும் அவங்களுக்கு. அதுக்காக தான் இந்த புத்தகம் அவங்க கைக்கு போக போகுது. பெண்ணியம் என்பது ஆணாதிக்க கருத்துக்கு எதிரானது தானே தவிர ஆண்களுக்கு எதிரானது கிடையாது. இந்த புரிதல் பெண்களுக்கும் ஏற்பட வேண்டும், ஆண்களுக்கும் ஏற்பட வேண்டும். குழந்தைகள் மத்தியில அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். சின்ன வயசுல இதை சொல்லி அவங்கள வளர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த துப்பட்டா போடுங்க தோழி மினி வேர்ஷன். துப்பட்டா போடுங்க தோழி, அதனாலதான் துப்பட்டா போட்டு வந்திருக்கனா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா துப்பட்டா போடுங்க நிறைய புரிதலே இல்லாம நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. தோழர் கீதா சொல்லிட்டாங்க துப்பட்டா போடுங்க தோழி, புக்கை படிச்சு பாருங்க, அப்பவா துப்பட்டா என்ன துப்பட்டா போட பெண்கள் முனைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா புத்தகத்துல அப்படி எதுவும் சொல்லல. விருப்பம் இருக்கவங்க உடை வந்து பெண்களுடைய பெண்கள் அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். அதை தான் இந்த நூல் சொல்வதும் கூட. அதனால புத்தகத்தை படித்து விட்டு அவர்கள்லாம் எழுதுனாங்கன்னா நல்லது. குழந்தைகள் மத்தியில நிச்சயமாக பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை இந்த நூல் கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு பெற்றோர்கள், ஏன்னா நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, அதனால நீங்க உங்க குழந்தைகள் கிட்ட இம்மாதிரியான புத்தகங்களை, ஏன்னா குழந்தைகளுக்காக எழுதுவதுதான் ரொம்ப கடினமே. நான் ஒரு இலக்கிய மாணவி, இலக்கியம் படிக்கிற மாணவி.
சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கிறேன். இந்த சூழல் ஏன் எனக்கு வித்தியாசமா இருக்கு நான் சொன்னேன்னா, முதல்ல சீரியஸான கருத்து, கோட்பாடுகள், அணுகுமுறைகள் படிச்சு படிச்சு இப்ப இந்த மாதிரியான புத்தகத்தை எடுத்து படிக்கும் போது ஜாலியா இருக்கு, மைண்ட் உண்மையா ஃப்ரீயா இருக்கு. எந்த ஒரு ஆனா அதுல நான் என்ன அந்த கோட்பாடுகள்ல அணுகுமுறைகள்ல படிக்கிறேனோ அதுதான் இங்க எளிமையா இருக்கு. குழந்தைகளுக்காக எழுதுவது கடினமானது, அவங்களுக்கு ஏத்த மாதிரி எழுதுறது. எவ்வளவு பெரிய கட்டுரை எழுதிடலாம், எவ்வளவு பெரிய நாவல்களை பக்கம் பக்கமா எழுதிடலாம், பேசிடலாம். ஆனா குழந்தைகள் படிக்கும்படியாக ஒரு விஷயத்தை எழுதுறது அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஆனா இங்க இத்தனை எழுத்தாளர்கள் அதை எழுதி சாத்தியமாக்கியிருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேசணும்னு நினைச்சிருந்தேன், ஆனா இது குழந்தைகளுக்கான களமாக இருக்கிறதுனால இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.